السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. قال النبي صلى الله عليه وسلم: من وسع على عياله يوم عاشوراء وسع الله عليه سائر سنته، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினால் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறின் முதல் ஜும்ஆவில் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
முஹர்ரம் என்கிற புனிதமான மாதத்தில் அமர்ந்திருக்கிறோம். முஹர்ரம், ஹராம், தஹ்ரீம் என்கிற வார்த்தைகளை எல்லாம் நாம் கேள்விப்படுகிறோம். அவைகளெல்லாம் புனிதம் நிறைந்த அந்த இடங்களில் அந்த நாட்களில் தவறான விஷயங்கள் செய்யக்கூடாத என்பது போன்ற பொருள்களை தருகிறது. தொழுகைக்காக நாம் நிற்கிற போது அல்லாஹ் அக்பர் என்கிற முதல் தக்பீரை இரண்டு ரக்காத்து தொழுகையாக இருந்தாலும் நான்கு ரக்காத்து தொழுகையாக இருந்தாலும் முதன் முதலில் நாம் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுகிற அந்த தக்பீருக்கு தக்பீரே தஹ்ரீமா என்று பொருள். இதுவரை எதுவெல்லாம் ஹலாலாக இருந்ததோ அதில் பலதும் இந்த தக்பீரை கொண்டு ஹராமாக மாறிப்போகும். சாப்பிடுவது சாதாரணமாக ஹலாலான சாப்பாடுகள், குடிபானங்கள் எல்லாம் ஜாயிஸ், குடிக்கலாம், சாப்பிடலாம். ஆனா எப்ப அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுவோமோ தொழுகையில நின்று சாப்பிட முடியாது. தக்பீர் கட்டின பிறகு எதையாவது நமக்கு யாராவது கொண்டு வந்து தந்தாங்கன்னா வாங்கி வாயில போடலாமா, சாப்பிடலாமா? ஏன் அவ்வளவு தூரம்? நம்மளுடைய பல் இடுக்குகளில் இருக்கக்கூடிய நோம்பு மாசத்துல ஒவ்வொரு தடவையும் நம்ம சொல்லுவோம், நோன்பு திறந்துட்டு வாய் கொப்பளிச்சுட்டு வந்து அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுங்க. இல்லைன்னா நோன்பு திறந்துட்டு அப்படியே வருவோம், அந்த சம்சால உள்ளது, கறியில உள்ளது எல்லாமே பல் இடுக்குகள்ல இருக்கும். அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டின பின்னாடிதான் நாக்கு எல்லா வேலையும் செய்யும், இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து உள்ள அனுப்புவோம். அப்படி அனுப்புனா தொழுகையே பாத்திலாயிடும், தொழுகை கூடாம போயிடும். கடுகளவை விட அதிகமான ஒரு பொருள் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிய பிறகு கடுகளவு இருக்கக்கூடிய ஒரு பொருள் பல் இடுக்குகளில் இருப்பதை நாவினால் எடுத்து அதை வாய்க்கு உள்ள அனுப்பிட்டா, தொண்டைக்கு உள்ள போயிட்டா நாம் தொழுது கொண்டிருக்கிற தொழுகை பாத்திலாயிடும், கூடாம போயிடும். அப்ப உணவு இதுவரை ஹலாலா இருந்துச்சு, எப்ப அந்த தக்பீர் கட்டுறோமோ தக்பீர் கட்டுவதோடு அது ஹராம் ஆயிடும். இனி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு எப்ப சலாம் கொடுப்போமோ அப்ப மறுபடியும் ஹலால் ஆயிடும். தக்பீரில் இருந்து தக்பீர் கட்டினதிலிருந்து சலாம் கொடுக்கிற வரை சில விஷயங்கள் நமக்கு ஹராமாக மாறி போகிறது. சாப்பிடுறது, குடிக்கிறது, பேசுறது. தக்பீர் கட்டிட்டு தொழுகையில் நின்று பேச முடியாது, பேசுவது இதுவெல்லாம். அதனால அந்த தக்பீருக்கு பேரு தக்பீர் தஹ்ரீமா. அது ஹராமாக்கி வைக்கிற புனிதமான தக்பீர். எதுவெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யக்கூடாது என்கிற தடையை ஏற்படுத்தும்.
ஹரம் என்கிற எல்லை மக்காவில், மதீனாவில் ஹரம் என்கிற புனிதமான எல்லை என்பது அவ்விடத்தில் சாதாரணமாக புட்பூண்டுகளை பிடுங்குவது அல்லது ஒரு உயிரினத்தை கொலை செய்வது இதுவெல்லாம் தடுக்கப்பட்ட இடம், அதெல்லாம் செய்யக்கூடாது. இதுபோல ஹரம், ஹராம், தஹரீம் என்கிற இந்த வார்த்தைகள் எல்லாமே புனிதத்துக்காக பயன்படுத்தப்படுகிற வார்த்தைகள். அதே வார்த்தை தான் இஸ்லாமிய வருடப்பிறப்பான ஹிஜ்ரியினுடைய முதல் மாதமாக முஹர்ரம் என்கிற இந்த மாதத்துக்கு முஹர்ரம் என்று பெயர் வைக்கப்பட்டது. முஹர்ரம் எதையெல்லாம் தடுக்கிறது? முஹர்ரம் மாதத்தில் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்றால் அதுக்கு ஒரு லிஸ்ட் இருக்கு. ஏன், என்ன காரணம்? அதுக்குண்டான காரணமும் இருக்கு. மற்ற காலங்களிலும் அது ஹராமாக்கப்பட்டவைகள் தான். இதுக்கும் மற்றவைகளுக்கும் ஒரு சின்ன டிஃபரெண்ட் தான். நம்ம ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக கிளம்பும் போது ஒரு குளித்து வெள்ளாடை ஒண்ணு போடுறோம். அந்த வெள்ளை ஆடை போட்ட பிறகு உடனேயே எதெல்லாம் செய்யக்கூடாது, முடிய எடுக்க குழையக்கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது, கணவன் மனைவியாகவே இருந்தாலும் இச்சை தருகிற வார்த்தைகள் பேசக்கூடாது. இப்படி அந்த பேரு அந்த தடைகள் வருது இல்ல, அதனாலதான் அந்த ஆடைக்கு பேர் உண்டான பேரும் பாருது. இப்படி ஒவ்வொரு ஹராம்லையும் ஒவ்வொரு புனிதம் இருக்குது. அந்த ஹராம் என்கிற வார்த்தையில் முஹர்ரம் என்கிற இந்த வார்த்தையும் இந்த மாதமும் பல விஷயத்தை நம்மை யோசிக்க வைக்கிறது, செய்ய வைக்கிறது. சில பேர் தவறாக அதை புரிந்து கொண்டு பலதையும் தடுத்து வச்சிருக்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, முஹர்ரம் பிறந்ததிலிருந்து பத்து நாள் ஆஷூரா வரைக்கும் மீன் கறியெல்லாம் தொடவே கூடாது, அதெல்லாம் தப்பு, தடை செய்யப்பட்ட விஷயம், சாப்பிடக்கூடாது, கவிச்சு சாப்பிடக்கூடாது. அதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சா மாப்பிள்ளை ஒண்ணும் சேரக்கூடாது. இந்துக்கள்கிட்ட பழக்கம் இருக்கும், ஆடி மாசத்துல மாப்பிள்ளை ஒண்ணும் சேரக்கூடாதும்பாங்க. அது மாதிரி நம்மிடத்தில் சில பேரிடத்தில் முஹர்ரம் மாசத்திலேயே கல்யாணம் வச்சாலும் சரி, முதல்ல முஹர்ரம் மாசத்துல கல்யாணம் வைக்க கூடாது, முதல்ல அந்த தடை வந்துரும். உண்மையிலே இல்லை, நம்ம சில பேர் புரிஞ்சு வச்சிருக்கிறது. எப்படி கவிச்சு சாப்பிடக்கூடாதோ அது போல முஹர்ரம் பத்து நாளைக்குள்ள, ஒண்ணுல இருந்து பத்து நாளைக்குள்ள கல்யாணம் வைக்க கூடாது. முஹர்ரம் பத்து நாளைக்குள்ள கல்யாணமான புது மாப்பிள்ளை புது பெண்களாக இருந்தா அவங்க சேரக்கூடாது, உறவு கொள்ளக்கூடாது, அவங்க தனிச்சு மாப்பிள்ளை முன்னையும் தனித்தனியா பிரிச்சு வச்சிடணும். இப்படியான சில தடைகளை நாம நம்மில் உள்ள பலர் நாம எந்த ஆதாரமும் இல்லாமல் எந்த விதமான காரணமும் இல்லாமல் ஏற்படுத்தி வைத்திருப்பது தப்பு. முதல்ல இதை தடுக்கணும், தடைக்கு தடை போடணும்.
இந்த பத்து நாள்ல ஆஷூரா வரைக்கும் சமுதாயத்தில் சிலர் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிற சில தடைகள் இருக்குல்ல, அந்த தடைக்கு முதல்ல தடா போடணும். அது முதல்ல தப்பு. நாம் சாப்பிடுவது உண்ணுவது இந்த விஷயங்களை பொறுத்தவரை நோன்பு வச்சா தான் சாப்பிடக்கூடாதே தவிர, தக்பீர் கெட்டினாதான் சாப்பிடக்கூடாதே தவிர, இந்த பத்து நாள் முஹர்ரமுடைய ஆரம்பத்தினுடைய பத்து நாள் நம்ம எந்த கழிச்சு சாப்பிடக்கூடாது என்று மார்க்கம் தடுக்கல. தடுக்குதுன்னு நினைச்சா தப்பு. இந்த நாட்களில் சாப்பிடக்கூடாது என்கிற நம்பிக்கை தப்பு. சாப்பிட மாட்டேன் என்று இருப்பது தப்பு. அப்ப இந்த நாட்கள்ல ஒருவேளை அப்படி ஒரு எண்ணம் இருந்தா தயவு செய்து பத்து நாள்ல ஏதாவது ஒரு நாள் கறி கறி வாங்கி பிரியாணி ஆக்கி சாப்பிடுங்க. அப்பதான் அந்த எண்ணம் தொலைஞ்சு போகும். இல்ல தப்பு, இது இப்படி ஒரு சட்டம் இல்லை என்பது புரியணும். ஏன் முஹர்ரம் தடையாக இருந்ததுன்னா, அந்த காலத்துல நாலு மாதங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா போர் புரிவதற்கு தடை செய்யப்பட்ட காலமாக ஆக்கி வச்சிருந்தான். அந்த நாலு மாசத்துல போர் செய்யக்கூடாது, போர் நடைபெற்றாலும் தொடரக்கூடாது. போர் நிறுத்த ஒப்பந்த காலங்கள்ல ஒன்று முஹர்ரம். முஹர்ரமுடைய இந்த மாதம் தொடங்கிடுச்சுன்னா போர், இஸ்லாமிய போர், ஜிஹாது போர், கடமையான போரை கூட இந்த காலத்தில் முஹர்ரமுடைய மாசத்துல செய்யக்கூடாது, தடை. அந்த தடை மார்க்கம் சொன்ன தடை, அது கூடாது என்று இருந்ததே தவிர, இப்ப நாம என்னென்ன விஷயங்களை தடையாக நம்முடைய சமுதாயத்தில் பலரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமோ அந்த தடைகள் மார்க்கம் கற்பித்த தடைகள் அல்ல. இன்னும் சொல்ல போனா அந்த தடைகள் கூடாது. சரி, இந்த தடைக்கு என்ன காரணம்? இந்த பத்து நாள்ல கழிச்சு சாப்பிடக்கூடாது, பத்து நாள்ல மாப்பிள்ளை பொண்ணு சேரக்கூடாது அப்படின்லாம் சில தடை வச்சிருக்கிறாங்களே, இந்த தடைக்கு என்ன காரணம் சொல்றாங்க, ஏன் சேரக்கூடாது அப்படின்னா, இந்த பத்தாவது நாள்ல தான் ஆஹ் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கர்பலாவுடைய யுத்த களத்தில் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அஹ்ல பைத்துகளை சார்ந்த நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த பலரும் கர்பலாவில் ஷஹீதாக்கப்பட்ட நாள் தினம். வாஸ்தவம் தான். அந்த நாளை துக்க நாளாக அனுஷ்டிக்கும் விதமாக இந்த ஆரம்ப பத்து நாள்ல இருந்தே எப்ப முஹர்ரம் பிறக்குதோ பிறந்த உடனேயே அந்த கவலை நம்மளை தொத்திக்கணும். அந்த கவலை பத்து நாள் வரைக்கும் இருக்கணும். பத்து நாள் வரைக்கும் கவலைப்பட்டு இருக்கும்போது எப்படி நம்ம பிரியாணி சாப்பிட முடியும்? அந்த கவலையில எப்படி கறி சாப்பிட முடியும்? அந்த கவலையில எப்படி பொண்ணு மாப்பிள்ளை சந்தோஷமா இருக்க முடியும் என்று இதுதான் இது இந்த காரணம் தான் இந்த தடைகளுக்கு உண்டான காரணங்கள். மார்க்கம் சொல்லித் தருகிற விஷயம் என்னன்னா, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு பல தடவையும் சொல்லியிருக்கோம், அஹ்ல பைத்துகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தவர்கள் போற்றுதலுக்குரியவர்கள்.
நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்வையை எடுத்து விரித்து அந்த போர்வைக்குள்ளாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இவர்கள் எல்லாத்தையும் அந்த போர்வைக்குள் வைத்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது அஹ்லி, இது என்னுடைய குடும்பத்தவர்கள், இதுதான் என்னுடைய குடும்பம் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வராசத் என்பது ஆண் வாரிசை வச்சுதான் வரும், பெண் வாரிசை வைத்து வராசத்து வராது. வாரிசுன்னு யார சொல்லுவோம் அப்படின்னா, எனக்கு ஆம்பளை புள்ள இருந்து என் ஆம்பளை புள்ள வழியாக தான் வாரிசு தொடரும், பெண் பிள்ளை வழியாக வாரிசு தொடராது. எனக்கு ஒரு பொம்பளை புள்ள இருந்தா அந்த பொம்பளை பிள்ளைக்கு பிறக்கக்கூடிய பேரம்பேத்திகள் இருக்காங்கல்ல, அந்த பேரன் எல்லாமே மருமகனுடைய வராசத்துல தான், வாரிசுல தான் வருவாங்க. எனக்கு ஒரு மகள் இருக்கா, மகளை நான் கட்டி கொடுத்தேன், மருமகன் இருக்கிறாரு, மருமகனுக்கு மகளுக்கும் சேர்ந்து குழந்தைங்க பிறக்குது, ஆம்பளை பிள்ளைங்க பிறக்கிறாங்கன்னா அந்த ஆம்பளை பிள்ளைங்க என்னுடைய வாரிசாக ஆக மாட்டாங்க, என் மருமகனுடைய வாரிசா ஆவாங்க. மருமகனுடைய அத்தா, அவங்க அத்தா, அந்த வாரிசுல உள்ள பிள்ளையாதான் அந்த பேர புள்ள ஆவான். வாரிசுன்னு யார சொல்லுவோம்னா, நம்முடைய ஆண் குழந்தை வாரிசு, ஆண் குழந்தை மூலமாக வரக்கூடிய பேர பிள்ளைங்க இருப்பாங்கல்ல, அவங்கதான் நம்முடைய வாரிசாக சொல்லுவாங்க. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை நமக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஆண் குழந்தைகள் இருந்தாங்க, ஆனா சின்ன வயதிலேயே வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்க யாருக்கும் கல்யாணம் முடிக்கிற அளவுக்கு பெரிய பிள்ளைகளா ஆகவும் இல்லை, கல்யாணம் ஆகல, குழந்தையும் இல்லை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரிசு அதோட முடிஞ்சு போச்சா? ரசூலுல்லாஹோட ரசூலுல்லாஹுக்கு பிறகு ரசூலுல்லாஹுடைய வராசத்து இல்லையா, வாரிசுகள் இல்லையா என்கிற ஒரு கேள்வி வரணும். அந்த கேள்விக்கு தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடை தந்தார்கள். அது என்னுடைய மகள் ஃபாத்திமா வழியாக தொடர்கிறது, ஃபாத்திமா வழியாக, என்னுடைய மகள் வழியாக என்னுடைய வாரிசு தொடர்கிறது, அதன் மூலமாக வருபவர்கள் என் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய முதல் மனைவி தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வஃபாத்தாகும் வரை அலி ரலியல்லாஹு தஆலா வேற கல்யாணம் முடிக்கல. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அம்மையார் இருக்கும் வரை வேற கல்யாணம் முடிக்கல. ஹதீஜா அம்மையாருடைய வஃபாத்துக்கு பிறகுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமணம் செய்ய ஆரம்பிச்சாங்க, அடுத்த கல்யாணம் பண்ணாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருக்கும் வரை வேறு திருமணங்கள் முடிக்கல. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவருடைய வஃபாத்துக்கு பிறகு அலி ரலியல்லாஹு தஆலா வேறு திருமணங்கள் முடிச்சாங்க.
ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க மூலமாக அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மூன்று பெண் பிள்ளைகள், மூன்று ஆம்பளை புள்ள பிறந்தாங்க. ஆறு புள்ள. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இவர்கள் மூலமாக பிறந்தது ஆறு பிள்ளைங்க, மூணு பொம்பளை புள்ள, மூணு ஆம்பளை புள்ள. மூணு ஆம்பளை புள்ள ஹசன், ஹுசைன், முஹ்சின், மூணு ஆம்பளை பிள்ளைங்க இருந்தாங்க. இது அல்லாம அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய வஃபாத்துக்கு பிறகு மற்ற மனைவி மூலமாக பன்னெண்டு ஆம்பளை பிள்ளைங்க இருந்தாங்க, பதினஞ்சு பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மற்ற பிள்ளைகள் பன்னெண்டு ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்கல்ல, இவங்க அஹ்லுல் பைத்துல வர்றது இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஃபாத்திமா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மூலமாக ஏற்பட்ட ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இவர்கள் மூலமாக வருகிற பரம்பரையை தான் அஹ்ல பைத்துன்னு சொன்னாங்க. அந்த கவலைகள் இருக்க வேண்டியதுதான், இல்லாம இல்லை. ஆனா கவலைக்குண்டான கால காலக்கெடுவை மார்க்கம் நிர்ணயிக்குது. யார் வஃபாத் ஆனாலும் யார் இறந்தாலும், ஒரு தகப்பனோ தன்னுடைய சொந்தமோ உறவோ யார் இறந்தாலும் மார்க்கத்தை பொறுத்தவரை மூன்று நாட்களுக்கு மேல் துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. மூணு நாளோட துக்கம் முடிஞ்சு போச்சு. அதுக்காக நாலாவது நாள் கம்பல்சரி பிரியாணி ஆக்கி சாப்பிட்டா தான் சட்டம்னு அர்த்தம் இல்லை. தொடரக்கூடாது, கவலை இருக்கத்தான் செய்யும். மூணு நாள்ல உடனே சோ அத்தா நல்லா இருந்தாரு, திடீர்னு மூத்தாயிட்டாரு, மகன் மூணு நாளைக்கு மேல அஞ்சாவது நாள் அத்தாவை பத்தி பேசவே கூடாதா? எங்க அத்தா அப்படி இருந்தாரு, எங்க அத்தா இப்படி இருந்தாரு, இல்ல மூணு நாளோட துக்கம் போச்சு, நாலாவது நாள் அத்தாவை மறந்தோம். அது அல்ல. மூணு நாள் இருக்கிற அந்த கவலையோ அந்த துக்கமோ நாலாவது நாள்ல கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறையணும். இருக்க மூணு நாளைக்கு மேல துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. ஒரு கணவன் இறந்து போனால் ஒரு மனைவி நான்கு மாதங்கள் பத்து நாட்கள் துக்கம் அனுஷ்டிக்கணும். அவள் அதுக்காக இத்தால இருக்கணும். அந்த இத்தாவுடைய காலங்கள் நாலு மாதம் பத்து நாள். அது கிழவியாகவே இருந்தாலும் சரி. சமுதாயத்துல இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா நேர மாத்தியாச்சு. எதை துக்கம் அனுஷ்டிக்க கூடாதுன்னு மார்க்கம் சொல்லிச்சோ அத காலங்காலமாக வருஷங்கள் கடந்து போனாலும் துக்க நாளாகவே அனுஷ்டிப்பதும், எதை மார்க்கம் துக்க நாளாக அனுஷ்டிக்க சொல்லிச்சோ அத மூணு நாள் போதும். அத்த அவர் மூத்தா போயிட்டாரு, மூணு நாள் இருந்தா இதா இருந்தா போதுமா அவங்க சொன்னாங்க. அதிகபட்சமா இருக்கணும்னா ஒரு நாற்பது நாள் இருந்துக்கலாம் போதும். இது எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல, நாற்பது நாள் இருந்துக்கலாம். பலரிடத்திலேயும் இந்த தவறான வழிகாட்டல் இருக்கு. ஒருத்தவங்க இறந்து, கணவர் இறந்து போனால் மனைவி நாலு மாசம் பத்து நாள் குர்ஆனுடைய ஆயத்து, அது யாரும் மாத்த முடியாது. குர்ஆன் தெளிவா சொல்லிடுச்சு, கிழவியா இருந்தாலும் அப்படித்தான் இருக்கணும், நாலு மாசம் பத்து நாள் இத்தாவில தான் இருக்கணும். இத்தாலேயே இருந்து மூத்தா போனாலும் பரவாயில்ல, ஆனா நாற்பது நாள்ல எந்திக்க கூடாது, நாற்பது நாள்ல இத்தா முடியாது. ஆனா எதை மார்க்கம் துக்கம் அனுஷ்டிக்க சொல்லிச்சோ அதுல என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா நாற்பது நாள் இருந்தா போதுமா, மூணு நாள் இருந்தா போதுமா, இதான்லாம் கிழவிக்கு ஒண்ணு இல்லவே இல்லையா.
இதாவே எதுக்கு இருக்கிறாங்க, எதுவும் கர்ப்பம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே. அப்படி இல்லை, அதுக்கு இல்ல. அது நாம இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்றோம். இருப்ப அல்லாஹ் சொன்ன சட்டத்துக்கு இதுதான் காரணம்னு யாரும் சொல்ல முடியாது. இது காரணமாக இருக்கலாம்னு வேணா சொல்லலாம். இப்ப அதே மாதிரி மார்க்கம் மூன்று நாளைக்கு மேல துக்கம் அனுஷ்டிக்க சொல்லல, துக்க நாளாக இருக்கக்கூடாது. அதனால கருப்பு கலர் ட்ரெஸ் போடுறதோ அந்த நாட்களில் ஷியாக்கள் அதாவது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை மற்ற சஹாபாக்களை விட மற்றவர்களை விட அதிக அளவில் உயர்த்தி அவர்களை தனியாக்கி அவர்களுக்கு உண்டான மதிப்பை உயர்த்தி இந்த பத்து நாட்கள்ல கருப்பு ட்ரெஸ் தான் போடுறது, வேற ட்ரெஸ் போடக்கூடாது, அந்த நாட்கள்ல க கடிச்சு சாப்பிடக்கூடாது, அந்த நாள்ல திருமணம் முடிக்க கூடாது, அந்த நாட்கள்ல திருமணம் ஆன ஜோடிகள் சேரக்கூடாது. அதே மாதிரி ஆஷூராவுடைய பத்தாவது தினத்தன்னைக்கு மார்ல அடிச்சுக்கிட்டு அல்லது கத்தியால் தன்னை காயப்படுத்தி கொண்டு அந்த துக்கத்தை வெளிப்படுத்துறது, அல்லது தீமிதி திருவிழா தீ மிதிக்கிறது. எதுக்காக? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத் ஆயிட்டாங்கிறதுனால இப்ப அதுக்காக தீ மிதிக்கிறது. இல்ல அதையும் தாண்டி பஞ்சா என்கிற பேர்ல கை மாதிரியான ஒரு சின்னத்தை செஞ்சு அந்த சின்னத்தை வழிபாட்டு சின்னமாக ஒரு இடத்துல வச்சு அதுக்கு பூமாலை போட்டு அதுக்கு சந்தனம் பூசி அதை கண்ணியப்படுத்தி அதுக்கு டெய்லி துவா ஓதி செய்யக்கூடாது, மார்க்கம் கற்றுத்தராது. இல்ல இது அஞ்சு வந்து முகமது ரசூலுல்லாஹ், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, இந்த அஞ்சு பேர் தானே அஹ்ல பைத்து, இவங்க வழி தானே? ஆமா. இப்ப இந்த அஞ்சு பேரையும் நினைவு கூறும் விதமாக இப்படி ஒரு பஞ்சாவை செஞ்சு செஞ்சு அதை குதிரைக்கு மேல வச்சு தெரு தெருவா சுத்தி வந்து சுத்தி வந்த பிறகு ஒரு இடத்துல வச்சு அதுக்கு டெய்லி பத்து நாள் பூஜை பண்ணி அந்த பத்தாவது நாள்ல ஒரு பெரிய இது எதுவுமே மார்க்கத்தில் இல்லாதது. இது எல்லாமே தடுக்கப்பட வேண்டியவைகள். முஹர்ரம் என்கிற பெயரில், ஆஷூரா என்கிற பெயரில் மார்க்கத்திற்கு முரணாக செய்யப்படக்கூடிய காரியங்கள். என்ன செய்யணும் அதையும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. ஆஷூரா என்பது நான் பல தடவை சொல்லியிருக்கேன், ஆஷூரா துக்க நாள் அல்ல, சந்தோஷத்துக்குரிய நாள். ஆஷூரா வந்து துக்க நாள் அல்ல. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டது மனதுக்கு வருத்தமான காரணமா இருந்தாலும் பல நல்ல விஷயங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆஷூராவுல தான் நடத்தினான். ஸல்லல்லாஹு மதீனாவுக்கு வந்தாங்க, யூதர்கள் நோன்பு வச்சிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணம் கேட்டாங்க, ஏன் நோன்பு வைக்கிறீங்க? காரணம் சொல்லும் போது சொன்னாங்க, மூசாவையும் பனு இஸ்ரவேலர்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஃபிர்அவுனிடமிருந்து காப்பாற்றிய நாள் இந்த நாள். எப்போ நடந்த கதை? வருஷ வருஷமா அந்த நல்ல நாளை நல்ல நாளாவே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
என்னைக்கோ நடந்த ஒரு நல்லதுக்காக வருஷ வருஷம் அந்த நாளை நினைச்சு பார்த்து அல்லாஹ் நமக்கு வெற்றியை தந்த, எங்களுடைய முன்னோர்களுக்கு வெற்றியை தந்த நாள் இந்த நாள் அப்படின்னு நினைச்சு அதுக்காக நாங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாங்கள் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு யூதர்கள் சொன்னாங்க. அப்பதான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஃபநஹ்னு அஹக்கு வ அவுலா பி மூசா மின்கும், உங்களை விட மூசாவுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க நாங்க தான். ஃபஸாமஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அமர பிஸியாமிஹி. அப்பதான் ஆஷூராவுடைய நோன்பு எல்லோரும் வைக்கும்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தானும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சாங்க. இப்ப ஆஷூராவுல என்ன செய்யணும்னு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க, நோன்பு வைக்கணும். சூமு ஆஷூரா வ ஹாலஃபு ஃபீஹில் யஹூத. யூதர்களும் அந்த அதே நாள்ல ஆஷூராவுடைய நாள்ல யூதர்களும் நோன்பு வைப்பாங்க, நம்மளும் நோன்பு வைப்போம். அப்ப ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் தெரியாது, அவங்க நம்மளும் அவங்களோட நம்ம சேர்ந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சூமு கபிலஹு யௌமா வ பாதஹு யௌமா. இன்னொரு ஹதீஸ்ல அவு பாதஹு யௌமா. இப்ப இந்த ஹதீஸ்ல என்ன வருதுன்னா மூணு நாள் நோன்பு வருது. இது வரைக்கும் அப்படி யாரும் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. ஆஷூரா நோன்பு பத்தாவது நாள் முடிஞ்சு போச்சு. பத்தாவது நாள் யூதர்களும் நோன்பு நோக்கிறதுனால நீங்க ஒரு நாள் முன்போ அல்லது ஒரு நாள் பின்போ சேர்த்துக்குங்க. ஒன்பது பிறை ஒன்பது பிறை பத்து அல்லது பத்து பதினொன்னு, ஏதோ ரெண்டு நாள். ஸல்லல்லாஹு ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க, சூமு கபிலஹு யௌமன் வ பஅதஹு யௌமன், மூணு நோம்பாவே வச்சிருங்க. ஒன்பதுல நோன்பு, பத்துல ஒரு நோன்பு, பதினொன்னு நோன்பு. முஹர்ரம் மாசம் ஃபுல்லா நோன்பு வைக்கலாமா? தாராளமா வைக்கலாம், என்ன தடை இருக்கு? சுன்னத்தான நோன்பு என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூராவுடைய பத்தாவது நாள் நோக்கிற நோன்பு. நபிகளாருடைய வார்த்தை இருப்பதினால் பிறை ஒன்பதும் சுன்னத்தான நோன்பு தான், பிறை பதினொன்னும் சுன்னத்தான நோன்பு தான். மூன்று அல்லது இரண்டு நோன்புகள். ஒருத்தருக்கு ரெண்டு நோன்புக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கல, வெளியில இருக்கிறாரு, பிரயாணத்துல இருக்கிறாரு, வைக்க முடியல. ஆனா ஒரே ஒரு நோன்பு வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, ஆஷூராவுடைய நாள்ல வைக்க முடியும் என்றால் ஒரு நோன்பு வைப்பதும் தடையல்ல. சல்லதாசன் ஒரு நோன்பு தான் வச்சாங்க. சல்லதாசன் சொன்னாங்க, நான் மறுவருடம் இருந்தால் இன்னொரு நோன்பு சேர்த்து வைப்பேன்னு சொன்னாங்க. இன்னொன்னையும் சல்லல்லாஹு சொன்னாங்க, அஹத்தசிபு இலல்லாஹி ஐயுக்கஃபிர சனத்தல்லத்தி கப்லா. இந்த ஒரு நோன்புக்குண்டான பவர் என்ன அப்படின்னா, இது அதற்கு முன்னால் உள்ள ஒரு வருட பாவத்தை மன்னிக்கும். ஒரு வருடத்துக்கு உண்டான பாவத்தை மன்னிக்கிற பவர் இந்த ஒற்றை நோன்புக்கு இருக்கிறது என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தாங்க. அப்ப நோன்பு வைப்பது சுக்குரை அதா செய்வதற்காக. அல்லாஹ் பல வெற்றிகளை, பலவிதமான சந்தோஷங்களை இந்த ஆஷூராவுடைய தினத்தில் தந்தான். இனி வருகிற காலங்களிலேயும் நம்முடைய கஷ்டங்களை நீக்கி, நம்முடைய சிரமங்களை துன்பங்களை நீக்கி அல்லாஹ் சந்தோஷமான வாழ்வை தரணும் என்கிற நிய்யத்தில் வைக்கப்படுகிற நோன்பு. அதனால தானே என்னவோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் வஸ்ஸஅ அலா இயானிஹி ஃபின் நஃபகா யௌம ஆஷூரா வஸ்ஸஅ அல்லாஹு அலைஹி பிஸாயிரி சனத்தி.
இன்னொன்னையும் சொல்றாங்க, ஆஷூரால என்ன செய்யணும் அப்படின்னு. ஆஷூராவுடைய நாளில் உங்களுடைய குடும்பத்தவர்களுக்கு நீங்கள் தாராளமாக செலவு செய்யுங்கள். ஹலாலான முறையில தாராளமாக செலவு செய்யுங்கள். நீங்க உங்களுடைய குடும்பத்துக்கு தாராளமாக அந்த நாளில் செலவு செய்தால் வஸ்ஸஅல்லாஹு அலைஹி பிசாயிரி சனத்தி, இந்த வருடம் முழுக்க அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா உங்கள் பொருளாதாரத்தில் விசாலத்தை ஏற்படுத்துவான். பெருநாள் அன்னைக்கு செய்யணும் நல்லது அப்படின்னு நினைக்கிறோம்ல, ஆஷூரா நாள்லையும் செய்யணும். ஆஷூராவுடைய நாள்லையும் குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டு உணவுகள் போட்டு சாப்பாடு போட்டு நம்முடைய மனைவி மக்களுக்கு தாராளமாக அந்த நாள்ல செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே ஆஷூராவுடைய நாளில் தாராளமாக செலவு செய்ய, கஞ்சத்தனம் பண்ணாதீங்க, கையை பிடிக்காதீங்க, தாராளமாக செலவு செய்யுங்கள். நீங்க எந்த அளவு தாராளமாக ஆஷூராவுடைய நாள்ல செலவு செய்வீங்களோ அது போல அல்லாஹ் வருடம் முழுக்க தாராளமாக உதவி செய்வான். அப்ப புரிஞ்சுக்கிங்க எந்த அளவு தாராளம் வேணும் அப்படின்னு யோசிச்சுக்கிங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு அந்த ஹதீஸ். அப்ப இதுவும் செய்ய வேண்டிய ஒன்று, ஆஷூராவுடைய நாளில் செய்ய வேண்டிய ஒன்று நாம் நோன்பு நோற்பது. நான் எப்பவுமே சொல்றது உண்டு, எப்ப அல்லாஹ் ஒன்ன செய்யுங்கன்னு கட்டளையிடுறானோ அந்த நாள்ல நாம வாங்குறவங்களா இருக்கக்கூடாது. வாங்குறவங்களா இருக்கக்கூடாதுன்னா எதிர்பார்க்க கூடாது, போய் நிக்க கூடாது. தர்ற நாள் அல்லாஹ் கொடுக்கிற நாள், அல்லாஹ் கொடுங்கன்னு சொல்ற நாள், அப்ப நாம அதிகமா கொடுக்கணும். ஹஜ்ஜுக்கு போயிட்டு நாம அதிகமா சதக்காக்கள் செய்யணுமே தவிர நாம ஒவ்வொரு இடத்துல போய் கையேந்திரவங்களா இருக்கக்கூடாது. அல்லாஹ்ட்ட போய் கையேந்திர நாள்ல. அப்ப ஆஷூராவுடைய நாள்ல நாம பிறர் அடுத்தவங்க தந்து நாம உபயோகிப்பதை தடுத்து நாம் அடுத்தவர்களுக்கு தருகிற இடத்தில் தருகிற விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஆஷூராவுடைய நாள்ல அப்படி அமைந்தால் சாதாரணமா சொல்லுவோம், இந்த புத்தாண்டா, ஆமா ஃபர்ஸ்ட் நாள் அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது, ஃபர்ஸ்ட் நாள் இருந்தா அது மாதிரியே வருஷம் ஃபுல்லா இருப்போம். புத்தாண்டுடைய ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் நாள்ல நல்லது செஞ்சா வருஷம் ஃபுல்லா செஞ்ச மாதிரி, அதுல கெட்டது செஞ்சிடக்கூடாது, அடிபட்டுறக்கூடாது. அடிபட்டா சே புத்தாண்டு அன்னைக்கே அடிபட்டு போச்சு, வருஷம் ஃபுல்லா அடிபடுமோ அப்படின்லாம் யோசிக்கிறோம்ல. அப்படி ஒண்ணு அல்லாஹ் இருக்கிற மாதிரி சொல்றது இதுலதான். எதுல? தப்பு செஞ்சா வருஷம் ஃபுல்லா தப்பு செய்வான்னு சொல்லல, நல்லது செய் இந்த நாள்ல, ஆஷூராவுடைய நாள்ல நல்ல காரியங்கள் செய்யுங்க, தர்மம் செய்யுங்க. செஞ்சா வருஷம் ஃபுல்லா தர்மம் செஞ்ச நன்மை கிடைக்கும், வருஷம் ஃபுல்லா பொருளாதாரத்தில் பரக்கத்தும் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய ஆஷூராவுடைய பரக்கத்தால் உங்களுக்கு கிடைக்கும்னு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். மார்க்கம் எதை தடை செய்ததோ அதிலிருந்து விலகி வாழும் பாக்கியத்தையும், மார்க்கம் எதை செய்ய சொன்னதோ அதை செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.